வணக்கம். ஒரு மனிதனுக்கு முகவரி என்பது மிகவும் அவசியம். முகவரி சரியாக இல்லாவிட்டால் சிறு தகவல் கூட சரியாக வந்து சேராது. ஆனால் வாழ்க்கையில் முகவரி என்பது எவ்வளவு அத்தியாவசியம் என்பதை தங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை இந்த இனத்துக்கு இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். ஜார் அந்த மக்கள்? புங்குடுதீவு புனித சவேரியார் ஆலய கிறிஸ்தவர்கள். கீழே தேசங்களுக்கு கிறிஸ்து பெருமானின் பேரருள் நிறைந்த பெருவிளக்கை ஏற்றி வைத்தார் புனித பிரான்சிஸ் சவேரியார். பதினாறாம் நூற்றாண்டில் இந்தியாவில் தென்கோடி கரைகளில் வாழ்ந்த முத்துக்குளி பரதகுலத்தைச் சேர்ந்த எங்கள் முன்னோர்கள் இந்து மத வழிபாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றியவர் புனித பிரான்சிஸ் சவேரியார்.
எனது பெயர் வின்சென்ட் பெர்னாண்டோ. நாங்கள் பரவர் குலத்தை பூர்வீகமாக கொண்ட நாங்கள் இலங்கையில் போர்த்துகீசர் காலத்தில் கலப்பு திருமணங்கள் நடந்தன. அதனால் மூதாதையார் வழியாக இப்பவும் பெர்னாண்டோ என்ற பெயர் அழைக்கப்படுகிறது. நன்றி.
அன்றைய போர்க்காலங்களில் கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் சிக்கி தவித்தனர் அப்பகுதி மக்கள். இன்றும் அவர்களின் மனங்களிலிருந்து ஆறாதவை. பின்னர் அந்த போர்க்காலங்களுக்கு முகங்கொடுக்க முடியாமல் தங்களின் தாயகத்தை பிரிந்து தங்களின் உயிர்களை கையில் பிடித்து கொண்டு ஈழவள நாடாம் புங்குடுதீவிற்கு இடம்பெயர்ந்தார்கள்.
எங்கள் ஆதி தாய் தந்தையர்கள் இந்தியாவிலே இருந்து புங்குடுதீவுக்கு வந்தவர்கள். அவர்கள் முத்துக்குளி பரதவர்கள். அவர்கள் இறங்கின இடத்திலேயே சிறு ஆலயத்தை கட்டி பரதன் குருசடி என்று பெயர் வைத்து வாழ்ந்து வந்தார்கள். அதன் அடையாளமாக தென்னைகளும் கிணறுகளும் காணப்படுகின்றன.
மணற்பாடு தூத்துக்குடி என்ற இடத்திலிருந்து புனித சவேரியாரினுடைய வரவு வந் வரவு மக்கள் பங்கு மக்களாகியவர்கள் வந்து அடைந்த தேசம் இந்த புங்குடுதீவுக்கு புங்குடுதீவு கடற்கரையில் கோரியா என்ற இடத்தில் பரதன் குருசடியில் தான் வந்து அடைந்தார்கள். வந்த படகு மூலம் வந்தவர்கள் அந்த கடற்கரையில் வாழ்ந்த போது குறிக்கப்பட்ட இடம்தான் பரதன் குருசடி. இன்றும் பேர் மங்காமல் காத்து கண்டிருக்கிறது. அதில் இன்னும் ஒன்று வெளிச்ச வீடு என்று சொல்லி அது அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட பகுதியும் வெளிச்ச வீடும் அமைந்திருக்கிறது, பரதன் குருசடியும் அமைந்திருக்கிறது.
அவர்கள் மணல்பாட்டில் உள்ள குருசடி ஆலயத்தில் பங்கு மக்களாக இருந்ததால் அவர்கள் வந்திறங்கிய ஈழவள நாடாம் புங்குடுதீவில் குருசடி சிற்றாலயம் அமைத்து ஆராதனை செலுத்தி வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
நான் இந்திய நாட்டில் தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு கிராமத்தில் இருந்து பேசுகிறேன். எங்கள் அப்பா பேர் ரத்தினம். அவங்க வந்து இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து ஸ்ரீலங்காவுக்கு விக்டோரியா ஹோட்டலில் வேலைக்கு ஒன்பது வயசுலே சின்ன அவங்க சின்ன வயசில் ஒன்பது வயசுலே அவங்க விக்டோரியா ஹோட்டலுக்கு வேலைக்கு போனாங்க. அவங்க வந்து ஸ்ரீலங்கா முழுவதும் நிறைய இடங்களை சுற்றி பார்த்த கதைகளை எங்கள்கிட்ட சொன்னாங்க. யாழ்ப்பாணம் பக்கத்தில் புங்குடு தீவுன்னு ஒரு தீவை நான் சென்று பார்த்தேன். அங்கே வந்து மணப்பாடு சொந்தங்களை நான் பார்த்தேன். அவங்கள்ட்டெல்லாம் நான் பேசியிருக்கேன். அவங்க இந்த கிராமத்தில் இருந்து அந்த காலங்களில் ஒரு சின்ன மணப்பாட்டில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையில் இந்த ஊரை காலி பண்ணிட்டு போய் இந்த ஊரில் இருக்கிற சவேரியார் ஆலயம் போல், இங்கே நான் காட்டுற இந்த சவேரியார் ஆலயம் போல் அந்த புங்குடு தீவில் அவங்க சவேரியார் பெயரில் பரவன் குருசடி அப்படின்னு சொல்லி அமைச்சதாக எங்கள் அப்பா எங்கள்கிட்ட கதை சொல்லியிருக்காங்க. அவங்க இன்றைக்கும் அந்த தலைமுறைகள் அந்த இடத்துல வாழ்கிறதாக இன்றைக்கும் பல சான்றுகள் வந்து மணப்பாட்டு சொந்தங்கள் அங்கே இருக்கிறதாக பரம்பரையாக சொல்லப்பட்டு வருகிறது. மணப்பாட்டு சொந்தங்கள் ஸ்ரீலங்காவில் மட்டும் இல்லை, tamil பேசுகிற எல்லா நாடுகள்லையும் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இதேவேளை தங்களின் சாதி பெயரை சுருக்கமாக முன்வைத்து பரவன் குருசடி என்று இந்த இடத்தை அழைத்து வாழ்ந்தார்கள்.
எங்கள் ஆதி தந்த தாய் தந்தையர்கள் இந்தியா தூத்துக்குடி பரம்பரை சேர்ந்தவர்கள்.
சவேரியார் கோயிலுக்கு குருசடி என்று ஒரு காணி இருக்குது. அது அந்த நாளையில இருந்து இருப்பாங்க. அங்கே போய் பார்க்கறது. எனக்கு மூணு வயது, இப்போ தொண்ணூற்றி நாலு. ஆயிரம் வீடு கட்டியிருக்கிறேன். புங்குடுதீவில் இங்கே இருந்து கோழியாழ்வர் உங்கள்.
பின்பு புங்குடுதீவு மத்தியில் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் பெயரில் ஆலயம் ஒன்றை எழுப்பியதாலும் கல்வி பசிக்கு பாடசாலை ஒன்றை கட்டியதாலும் போக்குவரத்து வசதிகள் காணப்பட்டதாலும் இவர்களின் முன்னோர்கள் புங்குடுதீவு மத்திக்கு இடம்பெயர்ந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்திய தென்கோடி கரைகளிலேயே கத்தும் பெரும் காற்றின் நடுவினிலே வாழ்கின்ற மீனவர்களுக்காகவே, முத்துக்குளி பரவர்களுக்காகவே மதுரம் நிறைந்த இறைவார்த்தைகளை கோதுமை மணிகள் போல் விதைத்த புனித பிரான்சிஸ் சவேரியாரின் வருகை புங்குடுதீவு கிறிஸ்தவர்களுக்கு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது என்று அப்பகுதி மக்களால் சொல்லப்படுகின்றது.
புங்குடுதீவு சில பேர் புங்குடு தீவி, புங் புங்குடி தீவுன்னு கூட சொல்கிறாங்க. அந்த தீவில் போய் இறங்கியிருக்கிறாங்க. அந்த இறங்கும் பொழுது அந்த இடத்துல அவங்க தங்கின இடத்துல இந்த சவேரியார் குருசடி, இவங்க வாழும் பொழுது சவேரியார் குருசடி இங்கே இருந்திருக்கு. இப்போ நம்ம கீழே நான் நின்று பேசினேன்ல அந்த இடம், அதே போல் ஒரு குருசடி சவேரியார் பேரால் அங்கே ஒரு குருசு வச்சு ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்காங்க. இவங்க பரதவர் இனத்தை சேர்ந்ததுனால அந்த குருசடி பேர் பரவன் குருசடி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் அந்த குருசடி சிதைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆனால் அந்த அந்த மக்கள் வந்து வேறு இடத்துல, அதே புங்குடுதீவில் வேறு இடத்துல இருக்கிறதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ எனக்கு பெரிய இதாலன்னு சொன்னேன், புங்குடுதீவில் ஒரு ஆலயம் இருந்தது. இந்த மணப்பாட்டு மண்ணில் இருந்து அங்கே போய் தங்குனது. அங்கே மட்டுமில்லை, உலகமெங்கும் இன்னைக்கு மணப்பாட்டை சேர்ந்தவங்க பெரிய லெவலில் இருக்கிறாங்க. அதெல்லாம் கேள்விப்படும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பரதவ இனத்தை சேர்ந்த எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது.
உண்மையில் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் உருவம் பேழை ஒன்றில் சொர்பமாக தெற்கு கடற்கரையில் பூவரச மர வேர்களுக்கிடையில் மீனவர்களால் கண்டெடுக்கப்பட்டார். பின்பு பூத்து குலுங்கும் ஆவரம் மரங்களும் மஞ்சவர்ணா மரங்கள், சிவத்து பழுக்கும் ஈச்ச மரங்களும் கிளிகளும் குயில்களும் சம்பவங்களும் கூடு கொண்ட குடிகொண்ட ஆல மரங்களும் தேன் கூடு கட்டும் தேனீகளும் நிறைந்த பெருங்காட்டில் புனித பிரான்சிஸ் சவேரியார் புகலிடம் கொள்ள விரும்பினார். புனித பிரான்சிஸ் சவேரியாரால் கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றப்பட்ட முன்னோர்களின் சந்ததியைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் சிலுவையை கையிலேந்தி இறைவார்த்தைகளால் மனங்களை பழுதுபார்க்கும் சலவை செய்ய இறை தூதனாம் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் நாமத்தில் இறைமறையை பரப்ப வந்த சில போர்த்துகீசர்களின் உதவிகளுடன் ஆலயம் எழுப்பி வழிபட்டு வருகின்றார்கள்.
சிலோனில் புங்குடி தீவில் அவர் ஆலயம் இதே ஆலயம் இதே மாதிரி வச்சிருக்காங்கங்க சொல்ல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்த ஆலயமானது பல வருடங்களில் பதிவில்லாமலும் இருந்ததனால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றில் பதியப்பட்டது. புனித பிரான்சிஸ் சவேரியார் புங்குடுதீவு மக்களுக்கு புதுமை செய்து பாதுகாத்து பாதுகாவலனாக திகழ்கின்றார். புனித பிரான்சிஸ் சவேரியார் சில புதுமைகள் சொல்ல முடியும். ஒரு நாள் ஆலய காவலன் ஆலய தோட்டத்தில் விளைந்த பெரிய பூசணி ஒன்றை பிடுங்கி தன் தலையில் சுமந்து வீடு செல்ல புறப்பட்டவர். விடிய காலை பொழுது மட்டும் ஆலயத்தை சுற்றி திரிந்தார் என்று முன்னோர்கள் சொல்லியிருந்தார்கள். அதே போன்று இரண்டாவது கடைசி திருவிழா அன்று ஒரு வெள்ளைக்கார பாதிரியார் அருட்சந்தையொருவர் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் சுரூபத்தை பிடித்து பக்தர்களை ஆசீர்வதிக்கும் போது திருவிழாவுக்கு வந்த சைவர் ஒருவர் சொரூபத்தை கிட்ட போய் தொட்டு வணங்கிய போது புனித பிரான்சிஸ் சவேரியாரின் திருச்சொரூபத்தை கோயிலில் பக்தர் வெள்ளத்தில் தூக்கி எறிந்து விட்டாராம். அன்று இரவு அந்த அருட்தந்தைக்கு இரவு தூக்கத்தில சவுக்கடி விழுந்தது என்று கதைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் புங்குடுதீவு சமூகத்தில குளிக்க குடிக்க தண்ணீர் தேவைக்காக கிணறுகள் உருவாக்கிய பொழுது அந்த கிணறுகளை சில விருப்பமில்லாதவர்கள் வந்து இரவு நேரங்களில் அதை மூடினார்கள். பின் புனித பிரான்சிஸ் சவேரியாரே, நீரே இதை பார்த்து காத்து கொள்ளும் முனிவரே என்று சொல்லி சவேரியாரிடம் அந்த மக்கள் வந்து ஒப்பு கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். பின்னர் கிணறுகளை மூட போன போது அங்கே உலாவி தீர்ந்தார்களாம் புனித பிரான்சிஸ் சவேரியார் என்று சொல்லி இன்று வரைக்கும் இந்த கதைகள் பாதுகாக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எங்களுடைய முன்னோர்கள், அவர்களுடைய முன்னோர்கள் வந்து வருகின்ற சந்ததியினருக்கு இந்த கதைகளை சொல்லுவதை நாம் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது.
எங்களோட இடம் வந்து சொந்த இடம் புங்குடுதீவு. இன்றைக்கு நாங்கள் எவ்வளவோ எங்களை சவேரியார் எங்களை பாதுகாத்து ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார். அந்த நேரம் சவேரியார் செய்த புதுமைகள் எவ்வளவோ எங்களை அப்பா அம்மாவை சொல்லி தந்திருக்கிறேன் எனக்கு. அந்த நேரத்தில் ஊரில் ஒரு வருத்தம் அதுகள் என்றால் சவேரியார் கைமணியோடும் பிரம்போடும் திரிவார். அது சொல்லிக்க சொல்லியேதாம இருக்குது. அவ்வளவு இவ்வளவோ புதுமைகள் செய்தது. எனக்கு இப்போது எண்பத்தொரு வயசு.
உண்மையில் இப்படி அந்த பகுதி மக்களின் முன்னோர்கள் தங்கள் சந்ததியினருக்கு கடத்தி வரும் பல புதுமைகள் நிறைந்த கதைகள் இருக்கின்றன. திருவிழா காலங்களில் கச்சான் கடைகள், சோழன் கடைகள், ஐஸ்கிரீம் வாகனங்கள், சர்பத் கடைகள், பிள்ளைகளின் கண்களை கவரும் விளையாட்டு கடைகள் போன்றவை கலகலத்து காட்சியளித்துக் கொண்டிருக்கும். புங்குடுதீவை விட்டு வேறு ஊர்களுக்கு இடம்பெயர்ந்து வாழ்கின்ற உறவுகளின் வருகை பெரும் ஆனந்தத்தை கொடுக்கும், மனம் சல்லாபம் கொள்ளும். புங்குடுதீவு ரோமன் கத்தோலிக்க பாடசாலை சில போர்த்துகீசரின் உதவியுடன் புங்குடுதீவு வாழ் மக்களின் உதவியுடனும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பாடசாலை புங்குடுதீவில் முதல் பாடசாலையாக உருவெடுத்திருந்தது.
எமது பாடசாலை ரோமான் கத்தோலிக்க பாடசாலை. இந்த பாடசாலை பழமை வாய்ந்த ஒரு பாடசாலையாக இருந்தது. அதிலிருந்து சகல மாணவர்களும் வெளியிடங்களிலிருந்தும் வந்து எமது பாடசாலையில் கல்வியை கற்றிருந்தனர். எமது ரோமான் கத்தோலிக்க கலவன் பாடசாலை ஆரம்ப காலங்களிலேயே இருந்து எங்களுக்கு சேவை செய்த ஒரு பாடசாலையாக அமைந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒன்பது பத்து ஆசிரியர்மார் எங்களுக்கு கல்வியை கற்பித்திருக்கிறார்கள். அதில் பத்தாம் வகுப்பு மட்டும் பிள்ளைகள் கல்வி கற்றுக்கொண்டு இருந்தவர்கள்.
புங்குடுதீவும் மற்ற பிற இன பிற சமயத்தை சேர்ந்த பிள்ளைகளும் அந்த பாடசாலையில் வந்து படித்திருக்கிறார்கள். தற்பொழுது எமது பாடசாலை தரம் குறைக்கப்பட்டு ஐந்தாம் வகுப்பு வரையில் மாத்திரம் கற்பிக்கக்கூடிய அளவிருக்கிறது.
அங் சிறுவயதிலிருந்து அங்குள்ள பா பாடசாலையில் கல்வி பயின்று எஸ்எஸ்சி வரை படித்துள்ளேன். எஸ்எஸ்சி என்பது சீனியர் ஸ்கூல் சர்டிஃபிகேட், அதாவது சீனியர் தராதர பத்து பரீட்சையில் சித்தியடைந்து அதன் பின்னராக தொழில் ரீதியாக ஒரு தாதி உத்தியோகத்தராக பயின்று தற்சமயம் கிரேட் ஒன் தாதி உத்தியோகத்தராக கடமையாற்றி கடமையாற்றி ஓய்வு ஓய்வு பெற்றுள்ளேன்.
இது தீவகத்தில் கல்வியிலும் விளையாட்டிலும் முதன்மை பெற்று விளங்கியது மட்டுமல்ல, பல பல அறிஞர்களை உருவாக்கியது என்று சொல்வதில் இன்றும் பெருமை கொள்கின்றது.
எனது பாடசாலை பல புத்திஜீவிகளையும் பல கல்விமான்களையும் உருவாக்கியிருக்கின்றது. நமது நாட்டிலும் புலம்பெயர் நாடுகளிலும் வாழும் எமது மக்கள் பல துறைகளிலே பணிபுரிந்து வருகின்றார்கள். அத்தோடு எனது பாடசாலை புங்குடுதீவிலே உருவாக்கப்பட்ட முதல் பாடசாலை என்பதில் நான் பெருமிதம் கொள்கின்றேன். நன்றி.
சான்றோர்களை உருவாக்கியது மட்டுமல்லாது அனைத்து வளங்களையும் கொண்ட தீவாம் புங்குடுதீவு. நன்றி.